ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு குட்டி ட்ரிப் விலாக் பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் தொடர்ந்து போடுற வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னா, பக்ரீத் அன்றைக்கி நாங்கள் எங்கேயுமே வந்து போகலை. ஸோ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம எங்கேயாவது ட்ரிப் வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணினோம். எங்கே போ பிளான் பண்ணோம் அப்படின்னா, தனுஷ்கோடி, பாம்பன் இதெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணால், போகையில் ஷூட் பண்ண வீடியோஸ் தான் இது எல்லாமே. வந்து நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தனுஷ்கோடி தான் போயிருந்தோம். இது வந்து அப்துல் கலாம் நினைவிடம் இருக்குல்ல, அது வந்து அங்கே ஷூட் பண்ண வீடியோஸ் தான். இங்கேயும் நாங்கள் வந்து போகையில் எடுத்த வீடியோஸ் தான். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து தனுஷ்கோடி தான் டைரெக்டாக போயிட்டோம். ஏன்னா போனது ஃப்ரைடேங்கிறனால மத்தியானம் ஜும்மா இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு தனுஷ்கோடி தான் போயிருந்தோம். தனுஷ்கோடி போனப்போ போகையில் எடுத்த வீடியோஸ் தான் இது எல்லாமே. வந்து இது லைட் ஹவுஸு. இங்கேயும் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எங்களால் வந்து போக முடியல. டைரெக்டாக வந்து தனுஷ்கோடி ஓரளவுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே போய் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் பசங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஒரு சைடு வந்து பெண் கடல், ஒரு சைடு வந்து ஆண் கடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு அலையே இருக்காது, இன்னொரு சைடு அலை இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நாங்கள் அங்கேருந்து இங்கேருந்து கிளம்பி நாங்கள் வந்து டைரெக்டாக அரியமான் வந்துட்டோம். அரியமானில் வந்து குளிக்கலாம் பசங்க கூடன்னு சொல்லிட்டு அரியமான் வந்ததோட குட்டீஸ்லாம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க கடலை பார்த்ததோட குளிக்கிறதுக்கு அப்படின்னா. நெக்ஸ்ட் வந்து போட்டிங் ட்ரிப் வச்சுருந்தாங்க அரியமானில். ரொம்ப நாள் வந்து எனக்கு போட்டில் வந்து கொஞ்சம் தூரம் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அது போட்டிங் வச்சுருந்தனால நாங்கள் ஒரு அஞ்சு பேர் பிளான் பண்ணி போட்டில் வந்து கிளம்பிட்டோம். ரொம்பவே அந்த ஒரு மூமெண்ட் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சுற்றி கடல், நடுவில் நம்ம அப்படிங்கிறனால ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அரியமான்லேயே வந்து குளிக்கிற மாதிரி வாட்டர் ஃபால், ஸ்விம்மிங் பூல்லாம் இருந்துச்சு. அங்கே போய் குளிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.